அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாஈன். அம்மா பஅது. அன்பு நிறைந்த Gem TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் ஏக இறைவனின் அன்பும் அருளும் உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய பார்க்கவிருப்பது இறைவனின் வாழ்த்துக்கள். அன்பான நேயர் பெருமக்களே, உலகிலே வாழ்கிற நாம் செய்கிற வேலைகளுக்கு, நாம் செய்கிற செயல்களுக்கு யாராவது நம்மை வாழ்த்த மாட்டார்களா என்று நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிலையிலே தான் நமது வாழ்க்கை கடந்து கொள்கிறது. அதே சமயத்திலே நாம் ஒரு இடத்திலே வேலை செய்கிறோம். வேலை செய்கிற அந்த இடத்திலே நாம் செய்கிற வேலைகளுக்கு நம்முடைய முதலாளியிடத்திலிருந்து ஒரு பாராட்டு கிடைத்து விடாதா, ஒரு வாழ்த்து கிடைத்து விடாதா என்றெல்லாம் நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிலைதான் இந்த உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இதைவிட மேன்மையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்மை உலகிலே படைத்து நமது தாய் தந்தையரை தந்து மனைவி மக்களை தந்து இந்த உலகிலே வாழ்வதற்குண்டான எல்லா விதமான வாழ்வாதாரங்களையும் வழங்கி வருகிற ஏக இறைவனினுடைய வாழ்த்துக்கள் ஒரு மனிதனுக்கு கிடைக்கிறது என்றால் அது எவ்வளவு பெரிய பாக்கியமான விஷயம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்து தருகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, கால இதா அஹப்பல்லாஹு அப்தன் நாதா ஜிப்ரயீல் இன்னி கத் அஹபப்து ஃபுலானன் ஃபஅஹிப்பஹு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ் கூறியதாக குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அல்லாஹ் ஒரு அடியானை நேசிக்கிறான். அந்த அடியானை நேசிப்பது மட்டும் இல்லாமல் தன்னுடைய மலக்குகளின் தலைவராக இருக்கக்கூடிய ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை அழைத்து, நான் இன்னென்ன அடியார்களை நேசித்து கொண்டிருக்கிறேன், அவர்களை நீங்களும் நேசியுங்கள் என்று கூறுகிறான். அப்போ ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள், அல்லாஹுவே நானும் அவரை நேசிக்கிறேன், என்னையும் அந்த மனிதர்களையும் படைத்த இறைவா, எந்த அடியானை நீ நேசிக்கிறாயோ அந்த அடியானை நேசிப்பதில் எனக்கும் மகிழ்ச்சி என்று ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்திலே கூறியதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அதற்கு அடுத்து ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களிடத்தில் அல்லாஹ் இப்படி சொல்வானா, எந்த அடியானை நான் நேசிக்கிறேனோ, எந்த அடியானை உங்களை நீங்களும் நேசியுங்கள், நீங்களும் அவரை நேசித்து அவருக்கு பாராட்டுகளை கூறுங்கள் என்று சொன்னேனோ, அவர்களை உங்களோடு இருக்கக்கூடிய சக வானவர்களிடத்திலேயும் எடுத்து கூறி அந்த அடியானை வாழ்த்து கூறச் சொல்லுங்கள், அந்த அடியானை பாராட்டச் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் மூலமாக சொல்லி அனுப்புவானா. அருமையான பெருமக்களே, அது மட்டும் இல்லை, அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தன்னுடைய வானவர்களிடத்தில் எல்லாம் சொன்னது மட்டுமல்லாமல் உலகில் வாழ்கிற சக மனிதர்களும் எந்த அடியானை அல்லாஹ் நேசிக்கிறானோ அந்த மனிதனை எல்லா மக்களிடத்திலேயும் நீங்கள் நேசிக்க செய்யுங்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களிடத்துல இறைவன் கூறியதாக நாம் பார்க்க முடிகிறது. அருமையான நேயர் பெருமக்களே, இப்பேற்பட்ட பாக்கியம் யாருக்கு கிடைக்கிறது என்று பார்த்தோம் என்று சொன்னால், அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே இப்படி குறிப்பிட்டு காட்டுகிறான். இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி சயஜஅலு லஹுமுர் ரஹ்மானு உத்தா. எத்தகையவர்களுக்கு இறைவனுடைய நேசமும் வாழ்த்துக்களும் கிடைக்கிறது என்பது நமக்கு தெரிய வேண்டும் அல்லவா? அப்போ இறைவன் குறிப்பிட்டு காட்டுகிறான், யாருக்கு அத்தகைய பாக்கியத்தை தருகிறான் என்று சொன்னால், இந்த உலகிலே வாழக்கூடிய ஒரு அடியான், ஒரு மனிதன் தம்முடைய உள்ளங்களில் நேசத்தை மட்டுமல்லாமல் எப்பொழுதுமே அவன் நல்லதையே எண்ணுவான், நல்லதையே பிறருக்கு நாடுவான், நல்லதையே அடுத்தவர்களுக்கு அவன் கொடுப்பான், அவன் மிகவும் கருணையாளனாக இருப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வழியாக அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி சயஜஅலு லஹுமுர் ரஹ்மானு உத்தா. எவ்வளோ அழகான ஒரு வசனம். இந்த உலகிலே வாழ்கிற பொழுது சாலிகான அமல்களை செய்து, நல்லறங்கள் செய்து, எந்த அடியான் தன்னுடைய சக மனிதர்களுக்கு மத்தியிலே தன் வாழ்க்கையை நன்மையானதாக அமைத்துக் கொள்கிறானோ அத்தகையவன் மீது இறைவனுடைய வாழ்த்தும் இறைவனுடைய பாராட்டுதலும் மட்டுமல்ல, மலக்குகளுடைய பாராட்டுதலும் வாழ்த்துக்களும் கிடைக்கிறது. அது மட்டுமல்ல, உலகில் வாழ்கிற சக மனிதர்கள் அனைவர்களுடைய நேசத்திற்கும் பிடித்தமான ஒரு மனிதனாக இறைவன் அந்த மனிதனை மாற்றி விடுவானா. அருமையான நேயர் பெருமக்களே, அல்லாஹ் எப்படி விரும்புகிறான் பாருங்கள். இந்த உலகிலே வாழ்கிற பொழுது கள்ளம் கபடமில்லாத மனசு நமக்கு இருக்கணும். யாரை பற்றியும் எப்பயும் எந்த குறையும் சொல்லாமல், புறம் பேசி தெரியாமல் நாம் பரிசுத்தமான குணமுடையவராக இருந்தோம் என்று சொன்னால் நாம் இறைவனுக்கு பிடித்தமான அடியாராக உயர்வோம். அத்தகைய உயர்ந்த அந்தஸ்திற்கு உரியவர்களாய் மாறுவோம். அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.